ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ½ கேஜி சிக்கன், 1 ஸ்பூன் தயிர், ஆஃப் லெமன், 1 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன், கார மிளகாய் தூள் கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் 1 ஸ்பூன். இதை நல்லா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடணும். 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thangam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.